Edappadi அவர்கள் போகிற இடத்துல எல்லாம் பெருவாரியான மக்கள் வந்து வெள்ளமாக வந்து ஒரு மனித தலைகளாக எங்கே பார்த்தாலும் இருக்குது, கடலாக மனித கடலாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களால ஜீரணிக்க முடியல. அவங்க நினச்சது வந்து பிசு பிசுத்து போயிடும். இப்போ விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இதெல்லாம் போடுறாங்க. பட் நமக்கு வந்து இவங்க என்ன இடைஞ்சல் பண்ணாலும் அது நெகட்டிவாக திரும்பிடும். ஏன்னா அவங்களாம் ஒரு புது கட்சி, சின்ன கட்சி, இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அது ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இல்லை.
கடைசி நாள் சுற்றுப்பயணத்தில் edappadi palaniswami அவரோட டிரைவர் மட்டும் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
என்னங்க மொத்த கூட்டத்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அப்புறம் தான் இறங்கி வீட்டுக்கு போவாங்களா? என்னங்க விவரமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. இது பேக்கரி டீலிங்கா, அந்த டீலிங்கா, இந்த டீலிங்கான்னா இப்போது நீங்கள் சில பேருக்காக பால் டாயில் குடிச்சிங்க, அதெல்லாம் பற்றி நாங்கள் எதுவும் கேட்டோமா? நாங்கள் கூட்டணி கட்சி அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திப்பது எங்களுடைய கட்சியினுடைய தனிப்பட்ட விருப்பம். அதில் எந்த கட்சியை சந்திக்கிறோம், யாரோட என்ன பேசிக்கிறோம், என்ன மாதிரி டீலிங் நடக்குதுங்கிறதுல தலையிட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. எல்லா நிதியும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பேராக வச்சிடுறீங்க. உதயநிதினு பேர் வச்சிடுறீங்க, தயாநிதினு பேர் வச்சிடுறீங்க, அருள் நிதினு பேர் வச்சிடுறீங்க. எல்லா நிதியும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அப்புறம் எப்படி இங்கே நிதி இருக்கும்? இந்த ஒத்த செங்கலை தூக்கிட்டு ஊர் பூரா சுற்றி சுற்றி வந்தீங்களே, அந்த செங்கல் இருக்கா இல்லை எங்கேயாவது அடமானம் வச்சுட்டீங்களா? எந்த ஊரில் என்ன நடக்குதுங்கிறது அடுத்த செகண்ட் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லையும் Facebookலையும் ட்விட்டர்லையும் எல்லாத்துலேயும் வந்துடுது. அதனால் உங்கள் பொய் செய்தியோ இல்லை பகட்டு செய்தியோ பார்த்து மக்கள் ஏமாறும் அளவிற்கு ஏமாளிகளாக நீங்கள் தான் மதுவை ஒழிப்போம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம் எல்லாம் வீரவசனம் பேசி வந்து பார், தொட்டு பார், நின்று பார், எடுத்து பாருன்னு எல்லாம் பேசுனீங்கல்ல, ரொம்ப விலைக்கு வாங்கினீங்கல்ல. சும்மா இருந்திருந்தாலும் வெளியே இருந்திருப்பார். தொட்டு பார், வந்து பார், இது பார்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு ரவிராஜா குழந்தைவேல் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எடப்பாடியாருடைய சுற்றுப்பயணம் ரொம்ப மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவாக போய்க்கிருக்கு. இந்த சூழலில் திமுகவும் உதயநிதி ஸ்டாலினும் வந்துட்டு எடப்பாடியாரை வந்து ஒரு அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு மலிவான ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய நிலையில் இறங்கியிருக்காங்க. சமீபத்தில் வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, ஏற்கனவே edappadi palaniswami அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்தப்போ அந்த கர்ச்சிப்பை வச்சு முடிட்டு இருந்தால் அதுக்கு அவர் செய்தியாளர் சந்திப்பு விளக்கம் கொடுத்தார். இருந்தபோது உங்களோட ஏசி காரில் வந்தாலும் கூட வேர்க்கிற அளவுக்கு அமித்ஷா வீட்டை என்ன நடந்துச்சு, பேக்கரி டீலிங் நடந்துச்சான்னு சொல்லிட்டு ஒரு கொச்சையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது அவர்களுக்கு வந்து கூட்டணி எதுவும் அமையக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பாக ரொம்ப இதாக பார்த்துட்ருக்காங்க. இதற்கு நடுவில் பிஜேபி கூட்டணி வந்து மிக வலிமையாக அதிமுகவோடு இருக்க வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அவங்களுக்கு பிடிக்கல, அது ஒன்று. அவர்களும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணிக்குள்ளே போய் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணாங்க, பண்ண முடியல. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதுக்கப்புறமும் அமைச்சரவைக்குள்ளே புகுற முடியுமான்னு ட்ரை பண்ணாங்க. அது கடந்த முறை நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 4-5 நாட்கள் டெல்லியிலே இருந்து முகாமிட்டு எல்லோரும் தூது அனுப்பி என்னென்ன அமைச்சர் பதவி வேணும்னு கேட்டு யார் யாருக்கு என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரை பண்ணாங்க.
ட்ரை பண்ணதுக்கப்புறம் இவங்களோட குடைச்சல் வந்து கடந்த காலங்களில் அரசியலில் மிகப்பெரிய அளவில் பிஜேபியால் பேசப்பட்ட விஷயங்கள். இவர்கள் என்ன அளவுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க, இவங்களை உள்ளே வச்சுட்டு இன்டேக் பண்ணி ரன் பண்ணுறது, ஷோ ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சதுனால இவங்களோட ஆதரவுங்கிறத விட இவங்களோட ஆதரவால் வரக்கூடிய தொந்தரவு தான் அதிகம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பலமுறை யோசித்து பிறகு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இவங்க கடைசி வரைக்கும் கடின முயற்சி எடுத்தாங்க. எல்லாம் இப்போ திரு டிஆர் பாலுக்கு பதவி கிடைக்கிறதுக்கு ராஜா, கனிமொழி, இந்த மாதிரி தயாநிதி மாறன், இந்த மாதிரி எல்லாருக்கும் ட்ரை பண்ணாங்க. அதுக்கு உண்டான அதிகபட்ச முயற்சி எடுத்துகிட்டு தான் அப்புறம் போய் சோனியா காந்தி சந்திச்சாங்கங்கிறது காங்கிரஸில் இருக்க முக்கிய தலைவருக்கும் தெரியும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அனைவருக்குமே தெரியும். இதற்கு நடுவில் இவங்க வந்து 10 கட்சி கூட்டணி, 8 கட்சி கூட்டணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு தான் இவங்க இவ்வளவு ஆட்டமும் போட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து தனித்து கூட நின்று ஜெயிக்கிறதுக்கு முடியும் அப்படிங்கிறத பல தடவை சொல்லியிருக்கோம், செஞ்சும் காட்டியிருக்கோம்.
கண்டிப்பாக
அதனால் அந்த இதில் வந்து இன்னும் இவங்கெல்லாம் சேர்ந்து வலிமையோடு வரும்பொழுது கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு 100% வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் போகிற இடத்துல எல்லாம் பெருவாரியான மக்கள் வந்து வெள்ளமாக வந்து ஒரு மனித தலைகளாக எங்கே பார்த்தாலும் இருக்குது, கடலாக மனித கடலாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களால ஜீரணிக்க முடியல. அவங்க நினச்சது வந்து பிசு பிசுத்து போயிடும், இந்த பிரச்சாரம் எடுபடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து விரட்டி அடிக்கிற மாதிரி இவர்கள் வந்து ஒரு பெரிய மனித பெருங்கடலை காமிக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் மக்கள் வெள்ளம் வருது, மக்கள் வந்து ஆர்ப்பரித்து அவர் கேட்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதும் உற்சாகமாக குரல் எழுப்பி பை பை ஸ்டாலின் சொல்கிறதுலேருந்து எல்லாமே வந்து பண்ணுறதை வந்து இவங்களால் வந்து ஜீரணிக்க முடியல. அது வந்து அதுவும் இல்லாமல் அவர் தொடர்ச்சியாக விடாமுயற்சியோடு கடின உழைப்போடு 150க்கு மேற்பட்ட தொகுதியில் வந்து கிராஸ் பண்ணிட்டார். அப்போ அது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப புரட்சி தலைவி அம்மா எப்படி அட்வான்ஸாக வந்து எலெக்ஷனில் கேம்பெயின் பண்ணுவாங்களோ அது மாதிரி இவங்க அட்வான்ஸாக பண்ணுறாங்க. டைம் வந்து 7-8 மாதம் இருக்குதுன்னு எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது அதை பற்றி பொருட்படுத்தாமல் இவங்கள் முதல் சுற்றுப்பயணத்தை வந்து முடிக்கிற அளவுக்கு அதிவேகமாக பிரச்சாரம் பண்ணிட்டு அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் மக்களுடைய பதில்களும் மக்களுடைய ஆதரவும் பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக ஒவ்வொரு விஷயத்திலும் தெரியுது அப்படிங்கிறது அவங்களாலையும் உணர முடியுது.
கிட்டத்தட்ட ஒரு 170 கிட்ட வந்துட்டார்.
அதை வந்து தடுக்கவோ எதிர்கொள்ளவோ ஒன்றும் முடியல. இப்போ விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இதெல்லாம் போடுறாங்க. பட் நமக்கு வந்து இவங்க என்ன இடைஞ்சல் பண்ணாலும் அது நெகட்டிவாக திரும்பிடும். ஏன்னா அவங்களாம் ஒரு புது கட்சி, சின்ன கட்சி, இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அது ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இல்லை. அவங்களுக்கு வந்து எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு எடுப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன மாதிரி இம்பேக்ட் இருக்குங்கிறது ரெக்கார்டு இல்லை. அதனால் அவங்கள ஆரம்பத்தில் எவ்வளோ குடைச்சல் பண்ண முடியுமோ எல்லா குடைச்சலும் பண்ணி கெடுபிடிகளை எக்கச்சக்கமாக பண்ணுறாங்க. பட் இது வந்து ஆல்ரெடி 53 வருடத்தை கடந்து ஆட்சி பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து 10 10 வருடம் 2 முறை ஆட்சி பண்ணியிருக்கோம். 31 வருஷம் வந்து தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த பாட்சாலாம் நம்மகிட்ட பலிக்காதுங்கிற மாதிரி ஆயிட்டதுனால அவங்க கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவர்களால் வந்து அதை ஜீரணிக்க முடியலங்கிறது அவர்களுடைய பேச்சு, ஒவ்வொரு பேச்சுலேயுமே வந்து தெளிவாக தெரியுது. அது ஒன்று. இது பேக்கரி டீலிங்கா, அந்த டீலிங்கா, இந்த டீலிங்கான்னா, இப்போது நீங்கள் சில பேருக்காக பால் டாயில் குடிச்சிங்க, அதெல்லாம் பற்றி நாங்கள் எதுவும் கேட்டோமா? எதுக்காக ஒரு கடவுள் கொடுத்து இன்னுயிரை மாய்ப்பதற்காக நீங்கள் முயற்சி செய்தீர்கள்? இல்லை என்ன அது வெள்ளையாக இருக்கிறதுனால மோரா இல்லை தயிரா இல்லை கல்லான்னு தெரியாமல் எடுத்து குடிச்சிட்டிங்களான்னு அதை பற்றிலாம் நாங்கள் எதுவும் கேட்கல. உங்களுடைய தனிப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டு நாங்கள் பெருந்தன்மையாக விட்டுட்டோம். நாங்கள் கூட்டணி கட்சி அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திப்பது எங்களுடைய கட்சியினுடைய தனிப்பட்ட விருப்பம். அதில் எந்த கட்சியை சந்திக்கிறோம், யாரோட என்ன பேசிக்கிறோம், என்ன மாதிரி டீலிங் நடக்குதுங்கிறதுல தலையிட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நாங்கள் எந்த காலகட்டத்திலையும் திமுகவோட கூட்டணிக்கு வருவதற்கோ இல்லை திமுகவோட அனுசரித்து செல்வதற்கோ எந்த காலகட்டத்திலையும் நடைமுறைக்கு சாத்தியமில்லை. சாத்தியமில்லாத போது எங்களை பார்த்து பரிதாபப்படுவதோ இல்லை வருத்தப்படுவதோ இல்லை கேலி செய்வதோ, ஏன்னா 10 வருடம் ஆட்சியில் இல்லாமல் ரொம்ப இல்லாத குட்டிக்கரணெல்லாம் அடித்து தான் நீங்கள் வந்து இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. அந்த கதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களும் யாரும் மறந்துடல, அகில இந்திய அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்களும் மறந்துடல. அந்த 10 வருஷத்தில் நீங்கள் என்னென்ன சின்னாமண்ணப்பட்டு சதறி போனீங்க, எப்படியெல்லாம் இருந்தீங்க, எத்தனை பேர் காலில் விழுந்து கெஞ்சினீங்க, எத்தனை கட்சிகளை போய் கெஞ்சி கூத்தாடி அவங்களுக்கு பர்சன்டேஜ் பேசி கூட்டிகிட்டு வந்து தினம் தினம் அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கிற டீலிங் முதல் கொண்டு பேப்பர்லேயும் இந்த செய்திகள் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. அப்படியெல்லாம் பண்ணி தான் நீங்கள் இப்போ உட்காந்துட்ருக்கீங்களே தவிர சொந்த காலில் நின்று நீங்கள் முயற்சி பண்ணி பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நீங்கள் ஜெயிக்கல. அதே மாதிரி நாங்களும் நீங்களும் போட்டி போட்டப்போ எவ்வளோ ஓட்டுகள் வித்தியாசத்தில் நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க ரெக்கார்டு எல்லாருக்குமே தெரியும். சொற்ப ஓட்டுகளில் தான் நீங்கள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது சுயமாக நீங்களே என்னமோ நின்று வெற்றி பெற்று இந்த பெருவெற்றியில் ஆனந்த கூத்தாடுற மாதிரி ஆடுவதற்கு இங்கே ஒன்றும் வேலையெல்லாம் கிடையாது. அடுத்தவங்க தயவில் தான் நீங்கள் கையை காலை பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கீங்கிறத தயவுசெய்து மறந்துடாதீங்க. திரும்பி பாருங்கள், ஒரு பெருங்கூட்டமே உங்களை தூக்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கு. ஒரு கால் சறுக்குனாலும் மொத்த பேரும் கீழே விழுந்துருவீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அந்த எண்ணத்தோடு எங்களோடு மோதுருக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா நாங்களும் மோதுருக்கு தயாராக இருக்கிறோம். எங்களோட வலிமை வந்து என்னங்கிறது ஒவ்வொரு தேர்தலையும் ஓட்டுக்களாகவும் மக்கள் கொடுக்குற ஆதரவுலையும் இப்போ போகிற பிரச்சாரத்தில் மக்கள் கொடுக்குற ஆதரவையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதை வந்து மிகைப்படுத்தி காட்டுவதற்கோ இல்லை குறைத்து காட்டுவதற்கோ யாராலும் முடியாது. உங்ககிட்ட ஆட்சி இருக்குது, உளவுத்துறை இருக்குது. உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு தான் இப்போ உங்களை இந்த மாதிரிலாம் பேச வைக்குது. இப்படியெல்லாம் பேசி திருப்பி ஏதாவது மக்களை ஏமாற்ற முடியுமான்னு ட்ரை பண்ணுறீங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்கள் எல்லாமே இப்போ எல்லாம் வந்து ரெக்கார்டட் மெசேஜை பார்க்குறது இல்லை, எல்லாமே லைவாக தான் பார்க்குறாங்க. லைவாக பார்க்குறாங்க. அதே மாதிரி எந்த ஊரில் என்ன நடக்குதுங்கிறது அடுத்த செகண்ட் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் எல்லாத்துலேயும் வந்துடுது. அதனால் யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாத உலகத்தில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அதனால் உங்கள் பொய் செய்தியோ இல்லை பகட்டு செய்தியோ பார்த்த மக்கள் ஏமாறும் அளவிற்கு ஏமாளிகளாக இல்லை என்பதை தயவு செய்து மனதில் வைத்துக்கொண்டு வரப்போகிற தேர்தலில் இந்த பொய் புரட்டு, இந்த ஒத்த செங்கல் தூக்கிட்டு ஊர் பூரா சுற்றி சுற்றி வந்தீங்களே, அந்த செங்கல் இருக்கா இல்லை எங்கேயாவது அடமானம் வச்சுட்டிங்களாங்கிறதையும் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது மாதிரி வேறு ஏதாவது இந்த வாட்டி செங்கலுக்கு பதிலாக வேறு ஏதாவது கொளுத்துனார் வச்சுக்கிற கரண்டி மாதிரி ஏதாவது வச்சுட்டு போக போகிறீங்களா, இல்லை சட்டி எடுத்துகிட்டு போக போகிறீங்களான்னு அதையும் சொன்னீங்கன்னா நாங்கள் கேட்டு தெரிஞ்சுப்போம். போன வாட்டி எடுத்துகிட்டு போன செங்கலுக்கு இன்னும் விடை வரல. அடுத்த வாட்டி ஏதாவது சட்டி கிட்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கு என்னங்கிறது இப்போ சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ரெடி ஆயிடுவோம். அந்த மாதிரி ஏதாவது ட்ரிக் இருந்ததுன்னா அதையும் சொல்லுங்கள். அதையும் பார்த்து வேடிக்கை பார்த்து மக்கள் சிரித்து எள்ளி நகையாடும் அளவுக்கு தான் உங்கள் ஆட்சி இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து எங்களை பார்த்து கிண்டல் பண்ணுற அளவுக்கு நாங்கள் இல்லை.
கண்டிப்பாக சார். ஆனால் வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, திமுகவை எதிர்க்கும் அளவிற்கு தகுதியான தலைவர்களே இங்கே கிடையாது. ஒரு நேரு, ராஜாஜி போன்ற தலைவர்கள் எதிர்த்து திமுகவுக்கு இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரன் தலைவர்களாக இருக்காங்க, எதிர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
சரி, நேரு வேறு யார் சொன்னீங்க?
ராஜாஜி.
ராஜாஜிலாம் இருக்கும்போது உங்கள் தாத்தா இருந்தார். நீங்கள் என்னவா இருந்தீங்க, பிறந்திருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. உங்கள் அப்பா பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட தலைவர்களாக நீங்கள் இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள். அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைவர்கள் வருவதும் மறைவதும் உலக நியதி, இயற்கை. அதே மாதிரி மீண்டும் ஒரு கருணாநிதி மாதிரி உங்கள் அப்பா கவிதை எழுதுவாரான்னு நாங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல முடியுமா? அடுக்குமொழியில் பேசுவாரான்னு கேட்டால் உங்கள் அப்பா பதில் சொல்ல முடியுமா? துண்டுச்சீட்டு இல்லாமல் உங்கள் அப்பா பேசுவாரான்னு கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? அதுக்கெல்லாம் பதில் கண்டிப்பாக இருக்காது. அவருக்கு அந்த எங்களோட எதிர்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் நாகரிகத்தோடு சில விஷயங்களை ஒத்துக்குவோம். அவருக்கு சில திறமைகள் இருந்தது அப்படிங்கிறத புரட்சித் தலைவரும் ஒத்துட்டு இருக்காரு, எல்லாருமே ஒத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா திறமையை திறமைன்னு தான் சொல்ல முடியுமே தவிர இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் கவிதை எழுதினார், திரைக்கதை வசனம் எழுதினார், எல்லாமே எழுதினார். நீங்கள் என்னென்ன எழுதுறீங்க? ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன நடக்குதுன்னு பேசுகிறது கூட 4 பேர் துண்டுச்சீட்டு எழுதி கொடுத்து அது செட்டிங் பண்ணி இந்த கேள்வியை இந்த நிருபர் கேட்க வேண்டும், இந்த கேள்விக்கு இது பதில், இந்த பதில் சொல்லும் பொழுது தலையை நிமிர்ந்து பார்த்து திரும்பி பார்த்து சிரிக்க வேண்டும், கையை ஆட்ட வேண்டும், இது முதல் கொண்டு உங்களுக்கு எழுதி கொடுத்தாதான் உங்களால் பேச முடியுது. இந்த லட்சணத்தில் நீங்கள் ஆட்சி பண்ணுற சிறப்பான வேறு பேசிக்கிறீங்க. உங்களுக்கு துண்டு சீட்டு எழுதி கொடுக்குறேன்னு உட்கார வச்சா அவன் இதை விட நல்லா ஆட்சி செய்வான். ஏன்னா அவன் இந்த அளவுக்கு எழுதி கொடுத்து இந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணியே இத்தனை வருஷம் ஆட்சி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இன்னும் எழுதி கொடுக்குறவனே ஆட்சி பண்ணான்னா இன்னும் பெட்டராக ஆட்சி பண்ணுவான்ல. இந்த கேள்வி நாங்கள் கேட்டோமா? உங்கள் லெவலெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் பேசாமல் கண்டு காணாமல் தானே இருக்கோம். நீங்கள் ஏன் இப்படி துள்ளி குதிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. உங்கள் பால் டால் ஸ்டோரி தான் எல்லாரும் தெரிஞ்சு போச்சு இல்லை. இனியுமா நீங்கள் இன்னும் துள்ளி குதிக்கணும்? இனி வேறு ஏதாவது ஸ்டோரி, இந்த கையில் அடிபட்டு ஒருத்தர் கட்டுப்பட்டுட்டு 4 நாள் வெளியே வராமல் இருந்தார், அதை பற்றி ஏதாவது கேட்டோமா? இது வரைக்கும் கேட்கல. இல்லை, மறைமுகமாக தானே சொன்னோம். நீங்கள் அளவுக்கு அதிகமாக பேச பேச ஒவ்வொரு உண்மைகளாக வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அதை சந்திக்க ரெடின்னா நீங்கள் பேசுங்க, நாங்களும் பேச தயாராக இருப்போம்.
எடப்பாடியாரோட இந்த சுற்றுப்பயணத்தில் வந்துட்டு நாளுக்கு நாள் அந்த ஒவ்வொரு மக்களுடைய வருகை வந்து குறைஞ்சிட்டே இருக்கு. கடைசி நாள் சுற்றுப்பயணத்தில் edappadi palaniswami அவரோட டிரைவர் மட்டும் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஏங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்து சேர்ந்தவொடனே யாருங்க இருப்பான்? காரை விட்டு இறங்கும் போது அவர் இருப்பார், இல்லை டிரைவர் இருப்பார். என்னங்க மொத்த கூட்டத்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அப்புறம் தான் இறங்கி வீட்டுக்கு போவாங்களா? என்னங்க விவரமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் பேசுகிறது ஏதோ ஒரு லாஜிக் இருக்கணும். ஒரு பாயிண்ட்டுக்கு போகிறாங்க, பலாயிரம் மக்கள் பார்க்குறாங்க, பார்த்து முடிச்சோன்னா அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறாங்க. அந்த பாயிண்டில் இருக்கிற பல்லாயிரம் மக்கள் ஏன் பின்னால் வரலன்னு கேள்வி கேட்டால் இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு வேலையை முடிச்சுட்டு ஒரு மனிதன் திருப்பி எங்கே போவான்? உறங்குவதற்கும் சாப்பிடுவதற்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் வீட்டுக்கு தான் போவான். வீட்டுக்கு போகும்போது என்ன 2000 பேர் 5000 பேர் பின்னாலேயே கூட்டிகிட்டு போய் அவங்களோட சேர்ந்து தான் தூங்குவாங்களா?
இல்லை அவர் என்ன அர்த்தம் சொல்கிறாருன்னா, மக்கள் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை வந்து மக்கள் விரும்பலை, வர குறைய.
என்னங்க கேள்வி இது? மக்கள் விரும்பலைன்னா நீங்கள் தான் லைவ்ல டெய்லியும் பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் லைவாக போட்டு காமிங்க. மக்கள் விரும்பலை, கூட்டமே இல்லை, உங்களோட மாநாடு இப்போ கரூர்ல எல்லாம் நடந்தப்போ எல்லாம் காலிச்சாராக இருந்தது இல்லை. நீங்கள் பல கோடி செலவு பண்ணி பல பேரை கூப்பிட்டு வந்து மழை பெஞ்செல்லாம் ஓடிட்டாங்கல்ல, வெறும் சேர் மட்டும்தான் இருந்தது. வெறும் சேரை வச்சு மாநாடு நடத்துனீங்கல்ல, முப்பெரும் விழா நடத்துனீங்கல்ல, அது மாதிரி ஏதாவது இருந்தால் எங்களுக்கு போட்டு காமிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கு நோக்கிலும் மனித தலைகளாக மனித கடலாக தான் இருக்குது தவிர காலியாக இருந்ததாகவோ கூட்டம் இல்லாமல் இருந்ததாகவோ நாங்கள் எங்கேயும் பார்க்கல. அப்படி ஒரு வேளை உங்கள் குற்றச்சாட்டு உண்மையாக இருந்ததுன்னா அது படமாக மக்களுக்கு காட்டுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். எல்லாரும் தினம் தினம் அவர் போகிற டூரை லைவில் பார்த்துட்டு இருக்காங்க, பல லட்சம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, ரசிச்சுட்டு இருக்காங்க, மீண்டும் மீண்டும் செய்தியில் வந்துட்டே இருக்குது. இதில் மறைப்பதற்கோ ஒழிப்பதற்கோ எதுவுமே இல்லை. உங்களை மாதிரி வேறு வேலையெல்லாம் பண்ணுறதுனால அப்படி பண்ணியிருந்தோன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் பயப்படணும், இல்லை அதை பார்த்து அச்சப்பட்டு ஓடணும். எங்களுக்கு அந்த பயமே கிடையாது. திறந்த புத்தகம் போல தான் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் லைவாக வேணாலும் உங்கள் உளவுத்துறையை வச்சு வேணாலும் நீங்கள் ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார். சார், இப்போ தமிழகத்தில் வந்துட்டு முதல்வர் வந்து சமீபத்தோட வெளிநாடு சுற்றுப்பயணம் போனார். நிறைய வந்து முதலீடுகள் இருத்தோம்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை சுற்றுப்பயணம் போய் முதலீடுகள் இருக்காரு. ஆனால் அந்த சிஏஜி அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, வருவாய் பற்றாக்குறை வந்து கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு 27வது இடத்திற்கு போயிருக்கு சொல்கிறாங்க. அவங்க வாங்கக்கூடிய பெருவாரியான கடன்கள் வந்துட்டு சம்பளத்துக்காகவும் மானியத்துக்குமே வந்து செலவழிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
அதாவது என்ன வருவாய் இருக்கிறது என்று தெரியாமலேயே நீங்கள் வாயில் வந்ததையெல்லாம் ஒரு இதுவாக கொடுத்துட்றீங்க, வாக்குறுதியாக கொடுத்துட்றீங்க. 500க்கு மேற்பட்ட வாக்குறுதி கொடுத்து எத்தனை வாக்குறுதி செஞ்சு முடிச்சிங்கன்னு கேட்டால் இது வரைக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியல. இதெல்லாம் செஞ்சுருக்கோன்னு வீரவசனம் பேசுகிற உதயநிதியோ இல்லை ஸ்டாலினோ இல்லை மீதி இருக்கக்கூடிய அமைச்சர்களோ ஏதாவது ஒரு பட்டியல் இன்ன வரைக்கும் வெளியிட்டிருக்கீங்களா? எல்லாத்துக்கும் வெள்ளை அறிக்கை வெளியீடு வெளியீடுன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. ஏன் உங்களால் வெள்ளை அறிக்கை வெளியிட முடியல? அதற்கு நடுவில் 250க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று எல்லா பத்திரிகையிலும் கிளி கிளின்னு கிழிக்கிறான், எல்லா டிவிலையும் கிளி கிளின்னு கிழிக்கிறான். அதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் ஊர் வம்பெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் உண்மையிலேயே திறமையான ஆட்சி பண்ணுறீங்கன்னா நீங்கள் கண்டதுக்கெல்லாம் ஆடு கொடுத்து இது பண்ணுறீங்கள, அதே மாதிரி ஒரு ஆடு கொடுங்க. இல்லை ஆடு கூட கொடுக்க வேண்டாம். நீங்கள் தான் மதுவை ஒழிப்போம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், நல்லா வீரவசனம் பேசி வந்து பார், தொட்டு பார், நின்று பார், எடுத்து பார் நல்லா பேசுனீங்கல்ல, வம்ப விலைக்கு வாங்கினீங்கல்ல. உங்களால் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் உள்ளே போயிட்டு வெளியே வந்தார்ல, சும்மா இருந்திருந்தாலும் வெளியே இருந்திருப்பார். தொட்டுப்பார், வந்து பார், இது பாருன்னு சொல்லி தான் வீரவசனம் பேசி தானே உள்ளே அனுப்புனீங்க. அதே மாதிரி செலவே இல்லாமல் உங்கள் முதலமைச்சரை வச்சு நீங்கள் ஒரு பேட்டி கொடுங்க. என்னென்னு இத்தனை திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம், எதிர்கட்சி தலைவர் edappadi palaniswami இது இல்லை என்று மறுக்க சொல்லுங்கள், நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு வீரவசனம் பேசுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? எதை கேட்டாலும் கள்ள மௌனம் தானே சாதிக்கிறீங்க. கள்ள மௌனத்தையே வைத்துக்கொண்டு ஆள் இல்லாத இடத்துல அட்டகத்தியில் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, என்னத்துக்கு இது? நாங்கள்லாம் உண்மையான கத்தியோட விளையாண்ட தலைவர் காலத்தை வளர்ப்பு. நாங்கள் அந்த உண்மையான கத்தியோட தான் நாங்கள் சண்டை போட்டு பழக்கம். உங்களை மாதிரி அட்டகத்தி பார்ட்டி இல்லை நாங்கள்.
சார், இப்போ இந்த வருவாய் பற்றாக்குறை இருக்க மாநிலங்களில் வந்துட்டு உத்தரப்பிரதேசம்லாம் உபரி வருமானம் நிறைய வச்சிருக்கு. ஆனால் இங்கே வந்து எல்லா மாநிலத்துக்கும் ரோல் மாடல்னு சொல்கிறாங்க. இங்கே ஆட்சி நிர்வாகம் எந்த அளவு சார் இருக்குது?
ஆட்சி நிர்வாகம் படுமோசமாக இருக்கிறது. அதாவது அளவிலடங்கா வாக்குறுதிகளை கொடுத்து அளவிலடங்காத கடன்களை பெற்று அந்த கடன்களை திருப்பி அடைக்கவும் முடியவில்லை. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு இது பேசியிருக்காரு, முன்னாள் நிதியமைச்சர் பேசியிருக்காரு, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 87 கோடி ரூபாய் வட்டியை கொடுக்குறோன்னு சொல்கிறாரு. எந்த காலத்தில் இந்த வட்டியை கொடுத்து அசலை திருப்பி அடைச்சு கடன்லேருந்து மீள்றது? மீளா துயரலை தமிழக மக்களை கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு இதை பற்றி வெளிப்படையாக எதுவும் பேசாமல் தினம் தினம் ஒரு கேளிக்கை வாடிக்கை பண்ணிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு நாட்களை ஓட்டிக்கொண்டு வரப்போகிற தேர்தலில் இன்னும் இது மாதிரி இன்னும் அதிகப்படியான பொய்களை உருவாக்குவதற்கு டீம் போட்டு உட்கார வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த டீம் வந்து இந்த பொய்களை எல்லாம் ரெடி பண்ணி லிஸ்ட் பண்ணி கொடுத்துச்சுன்னா வீரவசனம் பேசி மக்களை மீண்டும் ஏமாற்றி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நீங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அதையெல்லாம் கண்டு ஏமாறக்கூடாது என்ற தெளிந்த நீரோடை போல் மக்கள் இருக்கிறார்கள். அதற்கு ஏற்றாற் போல எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக செயல்பட்டு அதிமுகவின் சார்பாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது எல்லா விஷயத்தையும் போட்டு உடைத்து உங்கள் முகமூடியை கிழித்து நீங்கள் யார் என்பதை மக்களுக்கு தெள்ள தெளிவாக படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்தையும் அதை குறிப்பிடும் பொழுது அதற்குண்டான ஆதாரங்களையும் குறிப்பிட்டு எங்களை பார்த்து பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் பண்ணுறியா நீங்கள் கேட்குறீங்களே, கடந்த காலத்தில் நீங்கள் பிஜேபியோட எப்படி கூட்டணி வைத்திருந்தீர்கள், அதற்குண்டான ஆதாரம் என்ன என்ற புகைப்படத்தை காட்டி எந்த அளவுக்கு அவர்கள் பிரச்சனை பண்ணி குடைச்சல் பண்ணி உங்களை விட்டு ஒழிக்கணுங்கிற லெவலுக்கு அவங்க முடிவுக்கு வந்தாங்க. எப்படி ஒரு ஆள் உயிர் இல்லாத ஆளுக்கு வென்டிலேட்டரில் வச்சுக்கிட்டு பதவி வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டீங்க, என்ன சொத்து பிரச்சனை எல்லாம் எத்தனை நாள் வச்சு இழுத்து அடிச்சிங்க, அரசாங்க பணத்தை எப்படியெல்லாம் வீணடிச்சு மக்களை நோகடிச்சிங்க, எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. எல்லா நிதியும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பேராக வச்சிடுறீங்க. உதயநிதினு பேர் வச்சிடுறீங்க, தயாநிதினு பேர் வச்சிடுறீங்க, அருள் நிதினு பேர் வச்சிடுறீங்க. எல்லா நிதியும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அப்புறம் எப்படி இங்கே நிதி இருக்கும்? உங்கள் தாத்தா எல்லாமே முன்னாலே திட்டமிட்டு எல்லா நிதியும் உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி ரெடி பண்ணிட்டாரு. அதே தான் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா சார். இப்போ திமுக வந்து கூட்டணி நம்பி தான் இந்த தேர்தல் சந்திக்க போகுதுன்னு ஒரு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வந்துட்டு ஒரு இந்த வரக்கூடிய தேர்தலில் அதிக இடங்கள் கொடுக்கணும், ரெண்டாவது கூட்டணியில் பங்கு வேணுன்ற மாதிரி ஒரு குரல்கள் எழுப்பியிருக்கு. உண்மையிலே திமுக கூட்டணி தேர்தல் வரை நீடிக்குமான்ற ஒரு கேள்விக்குறி.
அதாவது கடந்த காலங்களில் மிகப்பெரிய ஆட்சி செய்யக்கூடிய கட்சியாக வந்து காங்கிரஸ் கட்சி இருந்தது. மத்தியிலும் மாநிலத்திலும் எல்லா இடத்துலையுமே காங்கிரஸ் இல்லாத இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய திராவிட கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே காங்கிரஸ் பேரியக்கத்துலேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை மீண்டும் செயல்படுத்த முடியுமா என்று பகிரத முயற்சி மேற்கொள்கிறார்கள். காரணம், மோடிஜி அவர்கள் வந்ததுக்கப்புறம் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி என்கிற பேச்சுக்கே இடமில்லை. அந்த இடத்தை எட்டுவதற்குண்டான எந்த வாய்ப்பும் இல்லை என்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதற்கு அடுத்தபடியாக மாநிலங்களில் வந்து அடுத்தவங்க மேலே குதிரை சவாரி பண்ணி தான் போயிட்டுருக்காங்க. அதனால் முதுகில் ஏறி போகிற நிலைமையில தான் இவங்க இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அப்படி ஒரு வாய்ப்பு எப்படியாவது கிட்டினால் அதை வைத்து எப்படியாவது மீண்டும் வந்து விட முடியுமா அப்படிங்கிற முயற்சி மேற்கொள்கிறாங்க. அது ஒவ்வொரு தலைவர்கள் வரும்பொழுது ஒரு ஒரு சாதனை செய்தேன் என்று சொல்வதை போல இப்போ இருக்கக்கூடிய தலைவர் அதை முடியுமா என்று பார்த்து அதற்குண்டான ஒப்புதலை பெற்று எந்த விதமான சமரசத்திற்கும் தயாராகி எந்த கூட்டணி தர்மத்தையும் மீறி என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்து அந்த இடத்தை பிடிப்பதற்கு உண்டான அனைத்து வகையான செயல்களையும் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். அவங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த ஆட்சி பறிபோன விஷயத்திலிருந்து மீண்டு வந்து மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு ஏதோ குறைந்தபட்ச அளவு ஒரு துணை அமைச்சரோ இல்லை துணை முதலமைச்சரோ ஏதாவது வாய்ப்பு கிடைத்தால் அந்த கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியோட கூட்டணி சேருவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் மண்டியிட்டு கெஞ்சி கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய நிலை.
இல்லை, காங்கிரஸ் கட்சி தொண்டர்களே வந்து திமுக கொடுக்கணும்னா நாங்கள் தவெக போகிறோம், விஜயோட கட்சிக்கு மாற ரெடியாக இருக்குன்ற மாதிரியான பேச்சுக்கள் வெளிப்படையாகவே சமூக ஊடகங்கள் பார்க்க முடியுது.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, அண்ணா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கிறது, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கிறது. இந்த பாரம்பரியம் மிக்க கட்சிகள் புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி ஓட்டு வந்து பேங்க் என்னங்கிறது ப்ரூவ் ஆகாத ஒரு கட்சியை எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அதை நம்பி தன்னுடைய பேரியக்கத்தை கடந்த கால வரலாற்றை மறந்து சேருவது என்பது ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நமக்கு ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இருக்குது, மீதி இருக்கவங்களுக்கு ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இல்லை. ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இல்லாதவங்களை நம்பி நம்ம போகும் பொழுது நம்ம என்ன மாதிரி ரிசல்ட்டை எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். அந்த அளவிற்கு துணிகிறார்கள் என்றால் அவர்களுக்கு கடைசி முயற்சியாக அதை செய்து பார்க்கலாம், அப்படியாவது விடிவு வராதா என்கிற எண்ணத்தில் தான் அவங்க பார்க்குறாங்க. மற்றபடி இல்லைன்னா காங்கிரஸ் வந்து திமுகவையோ இல்லை அதிமுகவையோ விட்டு போனதாக இதுவரை சரித்திரமே இல்லை. அதே மாதிரி தனித்து நின்னதாகவும் சரித்திரமே இல்லை. கடந்த காலங்களில் இருந்த மோசமான தோல்வியிலிருந்து மீளுவதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமாங்கிற ஒரு பகிரத முயற்சி தான் இந்த முயற்சி. இந்த முயற்சி வந்து வெற்றி பெறுமா பெறாதான்னு அவங்களுக்கே தெரியும். நம்ம ஒன்றும் கமெண்ட் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சார், சமீபத்தில் வந்துட்டு முன்னாள் அமைச்சர், அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்துட்டு விஜயோடைய தவெக வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா விஜயோட அமைப்பு வந்து ஒரு கட்டமைப்பு இல்லாமல் இருக்கிறது, அதிமுகவில் ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு இருக்குது, அதே போல் அரசியல் அனுபவமும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு விஜய்க்கு காப்பாற்றும், இப்படியே போனால் திமுக வந்து தவெகவை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது அதிமுகவினுடைய ஒத்த கருத்துடைய எந்த கட்சியாக இருந்தாலும் அதை கூட்டணியில் சேர்த்துக்கொள்ளலாங்கிறது தான் தலைவர் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாம் வந்து திராவிட பாரம்பரியத்தில் உள்ள கட்சியில் அவங்க நம்ம புரட்சி தலைவரை ஏற்றுக்கிறேன், அண்ணா அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மோர் ஆர்லெஸ் ஒத்த கருத்துடைய எண்ணத்தோடு தான் திமுகவை எதிர்ப்பேன் என்பது பகிரங்கமாக அவர் சொல்கிறாரு. அப்புறம் மீதி இருக்கிற விஷயங்கள் வந்து அவங்களோட கட்சியினுடைய நிலைப்பாடு இல்லையா? இதற்கு நடுவில் நம்மை வந்து அவர்கள் ஏற்றுக்கொண்டு வருவதாக இருந்தால் கண்டிப்பாக வரவேற்கலாம். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அவருக்கு அரசியலுக்கு புதிதாக இருந்தால் கூட அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளங்கள் நாளைக்கு ஓட்டாக மாறி இருவருக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் வரவேற்பார்கள். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அவர் சொன்னது அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்லியிருக்கார்.
நிச்சயமாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.